கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் யாவரும் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் தருவாராக. இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் கடவுளின் யோவான். இவருடைய காலம் 1495 முதல் 1550 முடிய. இவருடைய நாடு போர்ச்சுகல். இவருடைய தரிசன பூமி ஆப்பிரிக்கா. கடவுளின் யோவானை பற்றிய புகழ் நாடெங்கும் பரவியிருந்த காலம் அது. மாகாணத்தின் பிரபு இவரை பற்றி கேள்விப்பட்டார். யோவானை சோதித்து பார்க்க எண்ணினார். என்ன செய்வது? ஏழையைப் போன்ற வேடம் அவர் மனதில் உதித்தது. ஏழையாக வேடம் பூண்டார். யோவானை தேடி வந்தார். தான் ஒரு ஏழை என்றும் தனக்கு உதவும்படியும் வேண்டினார். கொடுப்பதை தன் இன்பமாக கொண்ட யோவான் உதவி செய்யாமல் இருப்பாரோ? தன்னிடமிருந்த 25 பணங்களையும் அப்படியே அவருக்கு கொடுத்தார். அப்பிரபு அப்பணங்களை பெற்றுக்கொண்டு தம் மாநிலம் திரும்பினார். யோவானின் தியாக மனதையும் அன்பான உள்ளத்தையும் கண்ட அப்பிரபு 150 தங்க சவரன்கள் அனுப்பியதோடு ஒவ்வொரு நாளும் 150 ரொட்டியும் 4 ஆடுகளும் 6 கோழிகளையும் யோவான் நடத்தி வந்த ஆதரவற்ற ஏழைகளின் விடுதிக்கு அனுப்பி வந்தார். கிறிஸ்துவுக்கு பின் 1540 ஏழைகளுக்காக விடுதியை ஆரம்பித்த யோவான் விறகு வெட்டி அதை விற்று அதில் வரும் ஊதியத்தைக் கொண்டே தன் விடுதியை நடத்தலானார். பின்னர் அவரின் தியாக செயலால் பலர் உதவிட பல விடுதிகள் ஆரம்பிக்கப்பட்டன. நன்மை செய்யும் சகோதரர் என்ற அமைப்பின் மூலம் இன்றும் சுமார் 100 மருத்துவமனைகள் யோவானின் தியாகத்தை வெளிப்படுத்தி வருகின்றன. விடுதியில் தங்கிய மக்கள் மட்டுமல்லாமல் அதனை சுற்றியிருக்கிற அத்தனை மக்களின் சரீர ஆத்மீக நலனினும் கரிசனை உள்ளவராகவே வாழ்ந்தார். கிறிஸ்துவின் அன்பு இவரை முற்றிலும் ஆட்கொண்டதால் தாராளமாய் கொடுக்கும் தியாக சிந்தை இவரில் செழித்தோங்கியது. இவரை அண்டி வந்தவர் அனைவருக்கும் அடைக்கலமானார். பிரியமானவர்களே, கொடுக்கும் மனப்பான்மையை கடைபிடித்து வருகின்றீர்களா? கடவுளின் யோவான் இவ்விதமாகச் சொல்லுகிறார்: நான் ஒரு அற்பன், ஒரு நீச பாவி, எனினும் என்னால் இயன்ற உதவிகளை ஏழை மக்களுக்கு செய்யாமல் இருக்க முடியுமோ? பிரியமானவர்களே, இந்த கடவுளின் யோவான் கொடுப்பது தன்னுடைய தலையாய கடமை, கொடுப்பதே கிறிஸ்துவுக்குள் வாழ்வதற்கான அடையாளம் என்று உறுதியாக நம்பினார். ஆகவே தன் வாழ்நாள் முழுவதும் கொடுத்து கொண்டே அவர் இருந்தார். பிரியமானவர்களே, இன்று கொடுக்கும் மனப்பான்மை நமக்கு இருக்கிறதா? பிறருடைய தேவை அறிந்து அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிற மனப்பக்குவம் நமக்கு இருக்கிறதா? ஆம், சிந்தித்து பாருங்கள். வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே நலம் என்று வேத வாக்கியம் திருவுளம் பற்றுகிறது. யோவானை பாருங்கள். விறகு வெட்டி வேலை செய்து அதில் வரும் வருமானத்தில் அவர் பிறருடைய நலனை சந்தித்திருக்கின்றார். அப்படியானால் இன்று நாம் அதற்கு அதிகமாக சம்பாதிக்கிறோம் அல்லவா? அப்படியானால் நாம் எப்பேற்பட்ட உதவிகளை, நன்மைகளை பிறருக்கு செய்ய வேண்டும். நம் குடும்பத்தில், நம் அருகாமையில், நாம் கர்த்தரை ஆராதிக்கிற திருச்சபையில் ஆதரவற்ற, திக்கற்ற, ஒடுக்கப்பட்ட, வறுமையில் வாடுகின்ற அநேக மக்கள் இருக்கிறார்கள். தேவைகளின் மத்தியில் உலண்டு கொண்டிருக்கிற மக்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்தும் பார்க்காதது போல, அவருடைய குறைகளை கேட்டும் கேட்காதது போல் நாம் இருக்கிறோமா? திருச்சபை இன்று ஏழை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்கள், தேவைகளின் மத்தியில் வறுமையில் வாடுகிற மக்களை ஆதரிக்கின்றதா? அவர்களுக்கு உதவி கரம் நீட்டுகின்றதா? அவருடைய தேவைகளை சந்திக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். கிறிஸ்தவம் என்பது கொடுப்பதுதான், தேவை அறிந்து பிறருடைய குறைகளை தீர்ப்பதுதான். ஆகவே கருணை உள்ளத்தோடு, இரக்க சிந்தையோடு நாம் உண்மையான ஒரு கிறிஸ்தவர்களாய் வாழ கர்த்தர் நம்மை அழைக்கின்றார்.
ஆம், கண்ணுக்கிட்டாத தூரத்தில் இருக்கிறவருடைய தேவைகளை சந்திக்க வேண்டிய அவசியம் நமக்கில்லை. ஆனால் கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் இருக்கிற உறவுகளானாலும், சபையின் பிள்ளைகளானாலும், சபைக்கு சம்பந்தமில்லாதவர்களாய் இருந்தாலும், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது நம்முடைய கடமை. இதை கிறிஸ்தவர்களாயிருக்கிற ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். திருச்சபை தன் வருமானத்தில் குறைந்தபட்சம் 70% ஊழியத்திற்கும் இப்படி தேவை உள்ள மக்களுக்கும் கொடுக்க வேண்டும். அதுவே கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். அதுவே கிறிஸ்துவின் சிந்தை. அப்பொழுது நாம் வாங்குகின்ற நிலைமையில் இருக்க மாட்டோம், கொடுக்கின்ற நிலைமையில் இன்னும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி லேவியராகமம் 24ஆம் அதிகாரம், சங்கீதம் 131 முதல் 134 முடிய, லூக்கா 7ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.